முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நான் உங்க தமிழ். என்ன பிடிச்சவங்க மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு கலாட்டாவை பாத்திரலாம். ஆத்தி, எடி பொண்ணு தர. செம காண்டுல வரணும். கொலவெறியில வாராமட்டி. அதுக்கப்புறம் நமக்கு இங்க என்ன வேலை இருக்கு? கிளம்பி வேண்டியதானே. ஆத்தி, எடி வந்துட்டாமட்டி. அதுக்கு தான் சொன்ன காலமுறை கிளம்பு கிளம்புன்னு. யாரு கேட்டா? இங்க பாரு, அவன் கையில மட்டும் சிக்கணும்னு நினைச்சுக்கையேன், கரும்பு மிஷின்ல சிக்குன சக்க மாதிரி ஆயிருவோம். ஈவரக்கமே அவன்கிட்ட இருக்காது. இந்த ஆதிர பயல வேற என்ன பண்ணி தொலைச்சாரு தெரியல. அதான் உக்குற கோத்துல வர நினைக்க. சரி சரி இரு, அவன்கிட்ட கேட்டுட்டே போவோம். கேக்குறதா? அவன் வந்து நம்ம வெளுத்து வாங்க போறான். எடி வாட்டி வந்துட்டா வந்துட்டா மாட்டி வந்துட்டா மாட்டி. அப்படியா? அப்ப ஆதிரா பெரிய சம்பவம் பண்ணிருக்கா. அட நம்ம பொண்ணு தர என்னடா கல்யாணம்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டு அப்புறம் சௌக்கியம் தானே?
எப்படி
அத்தி, அப்போ சம்பவம் நடந்திருக்கு. இல்ல திருதிருப்புன்னு கல்யாணம்லாம் முடிஞ்சு போச்சு.
திடு திருப்புன்னு முடிஞ்சு போச்சு.
அக்காஸ் yes yes correct correct.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
கொலை வெறியா இருக்கான் தமிழ். நீ தான் நல்லா சமாளிப்பிய, சமாளிட்டி. அப்புறம் பொண்ணு தர பையன் உள்ள என்னமோ பாதிக்கப்பட்டிருக்கான். அப்புறம் பொண்ணு தர எல்லாம் செழிப்பு தானே?
எப்படி
ஏண்டா எந்த கேள்வி கேட்டாலும் ஒழுங்காவே பதில் சொல்ல மாட்டியாடா? அக்கா கேள்வி கேட்க அதுக்கு எப்படிடா பதில் சொல்ற?
இந்த சம்பவத்துக்கெல்லாம் காரணம்
டேய் விதிடா விதி. உனக்கு அப்படிதான் கல்யாணம் நடக்கணும்னு விதி. அதான் நடந்து விட்டு இன்னும் அதை பத்தி கவலைப்படக்கூடாது, புரியுதா?
நானும் அப்படித்தான் நினைச்சேன். சரி, நமக்கு இப்படிதான் கல்யாணம் முடியும்னு விதி இருந்திருக்கு, அதை யாராலையும் மாத்த முடியாது, சவத்தை வாழ்ந்துடலான்னு நினைச்சேன்.
சவத்தை வாழ்ந்துலாம் நினைச்சியா? பையன் உள்ள வேண்டாம் வெறுப்பாதான் ஆரம்பிச்சிருக்கான். டேய்
போக்கா, நேத்து என்ன நடந்து தெரியுமாக்கா?
என்னடா பெரிய சம்பவமா?
அக்கா
புரிஞ்சு போச்சு. பையன் உள்ள என்னடா பண்ணுனா?
நீ அத பாத்திருக்கா?
தம்பி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா மட்டும் இந்த பையன் உள்ளால. சரி சரி ஃபீல் பண்ணாதடா.
ஃபீல் பண்ணாதயா, அத கொஞ்சம் பாரு. ஆதிரா,
ம்
கல்யாணம் தான் நாம நினைச்ச மாதிரி நடக்கல, ஆனா மத்ததெல்லாம் முறைப்படிதான் நடக்கணும். ம், புரியுதா?
அத்தி எனக்கு தூக்க தூக்கமா வருதே. நானும் எத்தனை நேரம் தூக்கம் வராத மாதிரியே நடிக்க. ஐயோ இப்ப தூங்குனா அசிங்கமா பெருமை, ஆனா தூக்கம் தூக்கமா வருதே.
என்ன மாமா?
இங்க பாரு, நாம ரெண்டு பேரும் மனசளவுல எப்போ சந்தோஷமா இருக்கோமோ அப்ப வாழ்க்கை தொடங்கினா போதும். ம்? இப்போ உனக்கு என் மேல கோபம், எனக்கும் உன் மேல கோபம். இந்த நேரத்துல இதெல்லாம் எனக்கு நமக்கு வாரிசு வரும்போது அந்த குழந்தை ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் அது பற்றக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கவனமா இருக்கேன். அதான்
நீங்க கவனமாவே இருங்க மாமா, எனக்கு தூக்க தூக்கமா வருதே. இது எப்படி நான் சொல்லுவேன்? சொன்னா என்ன நினைப்பாங்க?
முதல்ல நீ எந்திரிச்சு என்ன பாரு. உனக்கு கோவம் இருக்குன்னு தெரியும், அதுக்காக முகம் பார்க்காம இருப்பா. என்ன பாரு ஆதிரா.
இருக்க முடிஞ்சா நான் இருக்க மாட்டேனா? என்னால இருக்க முடியல. நைட்டு ஃபுல்லா ஓவரா திங்க் பண்ணி அழுது பறக்கினா இப்பதான் தாலி ஏறி போச்சே, நிம்மதியா தூக்கம் வருது. இப்ப தூங்க விடாம என்ன பாடா படுத்துதே. ஐயோ, வேற வழியே இல்ல மாமா. எது பேசுறதா இருந்தாலும் விடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் மாமா.
இல்ல, நான் உன்கிட்ட மனம் விட்டு பேசணும். முதல்ல நீ என்ன பாரு.
ஐயோ, இதுக்குதான் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்பெல்லாம் எவ்வளவு துக்கமா இருந்தாலும் சரி, தூக்கம் வந்தா தூங்கிடுவேன். இப்பெல்லாம் தூங்க முடியாது போலுக்க. ஆஹா, என்ன ஆனாலும் சரி தூங்கிட வேண்டியதான். இதுக்கு மேல தாக்கு பிடிக்காது.
உன் கூட எனக்கு எப்படிலாம் வாழணும்னு ஆசை தெரியுமா ஆதிரா? அழகி, என்ன பாருடி. ஒன்னும் நல்லபடியா பாத்துக்கணும், நமக்கு பிறக்க போற குழந்தைய நல்லபடியா பாத்துக்கணும் இப்படின்னு ஏகப்பட்ட கனவு எனக்கு. இங்க பாரு, இன்னைக்குதான் எதுவும் வேண்டாம்னு சொன்னேன். ஆனா ஆதிரா, ஆவா என்ன பண்றா இவா? நான் வாழ்க்கை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆதிரா,
என்ன எழுப்புனீங்க எட்டுட்டு மிதிச்சிருவேன்.
எட்டிட்டு மிதிச்சிருயா? அடி பாதவத்தி, முதல் ராத்திரிட்டி முதல் ராத்திரி இன்னைக்கு உனக்கு இவ்வளவு தூக்கம் வருதா? நான் என்னடி பாவம் பண்ண? அழகி மாதிரி பக்கத்துல படுத்திருக்க, எனக்கு எப்படி தூக்கம் வரும்? அட பாதவத்தி, நிம்மதியா தூங்குறா. ஆதிரா எந்திரிச்சிருமா? நான் சும்மா சொன்னேன் இன்னைக்கு வாழ்க்கை தொடங்க வேண்டான்னு. இங்க பாரு, என்னால முடியாது, நீ எந்தி.
எழுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பத்தின பல ரகசியம் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் சொல்லிடுவேன், மரியாதையா போயிருங்க.
என்ன பத்தின ரகசியமா? என்ன
உங்க வீக்னஸ் தான் எனக்கு தானே தெரியும்.
பிளாக்மெயில் பண்றியடி?
தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணாதீங்க மாமா. என்ன விடுங்க மாமா, தூக்க தூக்கமா வருது மாமா.
அடி பாதவத்தி, இதுக்காடி ரெண்டு மணிக்கு என்ன படாத பாடுபடுத்தி தாலி கட்ட வச்ச.
அத தாலி அரிச்சில மாமா, தூக்க தூக்கமா வருது மாமா.
தூக்கம் தூக்கமா வருதா? ஆனா எனக்கு தூக்கம் வரலையா?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு தூக்க தூக்கமா வருது. என்னை தூங்க விடல. மீன் அத்தை கிட்ட எல்லா ரகசியத்தையும் சொல்லிடுவேன்.
மீனா கட்டியா
ஆமா, அவங்க தான் சரியான ஆளு.
ஊர் ஃபுல்லா பரப்பதுக்கு.
ம்.
இப்ப நீ தூங்குறேன்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. உனக்கு எந்தடி பிறகு தூங்கலாம். எந்த ஆதிரா
முடியாது, நான் தூங்க போறேன்.
தூங்க போறியா? ஆத்தி, இன்னைக்கு எனக்கு சிவராத்திரி தானா? தூங்கு தூங்கு.
அப்படியே தாலாட்டுங்க மாமா.
தாலாட்டணுமா?
ம் ஆமா, அப்படியே தாலாட்டுங்க மாமா.
டியா ஆதிரா, நான் தண்டி விட தாலாட்ட வைக்கணும். என்னடி தலைகீழ பேசிக்கிட்டு இருக்கா?
பேசாம தூங்கல, கொன்னு போட்டுருவேன்.
கொன்னு போட்டுருவியா? மெதுவா ஒரட்டையா கொஞ்சம் மெதுவா விட்டு தூங்குமா, முடியல. ஐயோ, எவ்வளவு கனவோட இருந்தேன், எல்லாம் போச்சுட. தூங்குடி தூங்கு. ஐயோ, இவ்வளவு பக்கத்துல படுத்திருக்கா, எப்படி தூக்கம் எனக்கு வரும்? சரி, தூங்க முயற்சி பண்ணி பாப்போம். எங்க தூக்கம் வர மாட்டேங்குத. ஐயோ ஆதிரா, ஆ நீ தூங்கு, நிம்மதியா தூங்கு.
பார்த்த பூவெல்லாம் கையெழுத்து கேட்டு நிற்கும் கம்பன் செல்லி சேர்ந்துதான் கவிதை எழுதியது. எந்தன் முன்பு வந்துதான் பெண்ணாய் நிற்கிறது. பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம் ஒரு மூன்றாம் பிறையை சுற்றி தங்க ஜரிகை நெய்த நெற்றி பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தால் அடி உனக்கே என்றும் வெற்றி. பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது. உன்னை எழுதும் போதுதான் மொழிகள் இனிக்கிறது.
மாமா அப்படியே தாலாட்டுங்க மாமா.
சரி சரி, நீ தூங்கு, தாளாட்டுற. அப்ப பெட்டில படுக்க வேண்டியதானே?
இல்ல மாமா, இங்கதான் நல்லா இருக்கு மாமா.
சரி சரி, தூங்கு தூங்கு. ஆதிரா, பெட்டில படு.
வேண்டாம், நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
அது அது இல்ல இல்ல, நீ கீழே படு. இதுல இது சரிப்படாது.
சரி சரி விடு, அறியாத புள்ள தெரியாம பண்ணிட்டா. டேய் அத மாத்த முடியாது. இன்னைக்கு அப்புறம் உன் மக்கா இவளும் அவளும் சேர்ந்து தான் தூங்குவாள்வ. மதியம் ஒரு மணி வரைக்கும் தூங்குவாள்வல.
மதியம் ஒரு மணி வரைக்கும்
இதுக்கு சாக்கானா எப்படி? பாரு, கல்யாணம்னா எல்லாம் சகிச்சுதான் ஆகணும். அதான் கல்யாண வாழ்க்கை, புரியுதா? அஞ்சு வரலும் ஒரே மாதிரி இருக்காது, அப்படிதான் எல்லாரும்.
எக்கோ ஓட விட்டு அடிச்சு விடுவேன்.
பின்ன என்னடா, நேத்து காவந்திருக்கு. அவ சின்ன புள்ள அசந்து தூங்கிருப்பா, விடு. இத போய் பெரிய கம்ப்ளைண்டா பண்ணிக்கிட்டு நேத்து வரைக்கும் அவ வேண்டாம்னு சொன்னேன்.
கா என் பொண்டாட்டிக்கா.
ஆமா, உன் பொண்டாட்டி தான் இப்ப இல்லங்கறியே. இப்ப அவ தூங்குதா, இப்ப என்னடா பண்ண முடியும்?
ஐயோ, நான் இது எப்படி சொல்லி புரிய வைக்க? அக்கா, இப்ப நீங்க எல்லாம் காலையில எந்திரிச்சு அவரவர் வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க.
அது நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்கணும் அவளை பத்தி. டூ லேட், ஒண்ணும் பண்ண முடியாது. அவ மதியம் ஒரு மணிக்கு தான் எந்திப்பா. அவ எந்திரிச்சோனே பெட் காப்பியை நீ தான் போட்டு கொடுக்கணும். காதலிச்சல்ல. அப்புறம் அவ ஒன்லி ரெண்டே ரெண்டு இட்லி தான் திம்பா. அதுக்கு கொஞ்சம் போல சாம்பார் வைக்கணும். ஆமா வச்சிரு என்ன, காதலிச்சல்ல. அப்புறம் இங்கிலீஷ்ல ரெண்டு மணிக்கு ஒன்னு கேப்பா, ஹேர் ரைஸ் இருக்கா ஹேர் ரைஸ் இருக்கான்னு கேப்பா. தயிர் சாதம் அதுதான் அவளால சாப்பிட முடியும். அமெரிக்கா அமெரிக்கா.
அழுதுருவேன் அழுதுருவேன்.
டேய் இருடா, நைட்டு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவா. அதுக்கு உரைப்பில்லாத குருமா வைக்கணும். காதலிச்சல்ல. ஆமாடா. மாமா என்னங்க மாமா? மாமா என்னங்க காஃபி? என்னங்க மாமா காஃபி? இவன் என்னமோ பக்கம் பக்கமா கதை சொன்னா. ஆதிரவா இது புருஷனுக்கு பொண்டாட்டி தானே காபி போட்டு கொடுக்கணும். ஐயோ எனக்கு கண்ணும் தலையும் சுத்திக்கிட்டு வருதே. மீனாக்கா இரு இரு, எனக்கும் சாக்காதான் இருக்குது. மாமா என்னங்க காஃபி? நீ தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா? மாமாக்கு எப்பவுமே விளையாட்டு தான்.
விளையாட்டு தானே? நிஜமாவே தூங்கினால? இல்லக்கா,
நானும் மாமாவும் விடிய விடிய பேசிக்கிட்டே இருந்தோம். மாமா அசந்து தூங்கிட்டாரு. அதான் அவங்க எந்திரிச்சு வர்றதுக்கு நேரம் அம்மைன்னு காஃபி போடாம இருந்தேன். அதான் இப்ப எந்திரிச்சிட்டாங்கல்ல, அதான் காஃபி போட்டு கொண்டு வந்தேன். நான் இவ்வளவு நேரம் கிச்சன்ல தானே இருந்தேன், இவ எப்ப வந்தா?
நான் தூங்கிட்டேனா? என்ன ஒரே குழப்பமா இருக்கு.
என்னடா பொண்ணு தர? டேய் முத நீ பொண்ணு தரதானடா, அத எனக்கு முத தெளிவுபடுத்திடுடா.
இல்லக்கா.
மாமா குளிச்சிட்டீங்களா? அவன் குளிச்சு டிப்டாப்பா வந்திருக்கான், குளிச்சிட்டீங்களான்னு கேட்க. இல்ல நான் தான் பாத்ரூம் டவல் எல்லாம் எடுத்து போட்டிருந்தேன், அதான். என்னடா
இருக்கா, எனக்கே சாக்காதான் இருக்குது.
பாத்ரூம்ல விக்கலா இருக்காங்க. ஓ எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதே. ஆதிரா டபுள் கேம் ஆடுறா. மாமா காஃபி குடிச்சிட்டு இருங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
சரி.
இவளுக்கு என்ன செய்ய தெரியும்? மேகி. மாமா இட்லி வேணுமா, தோசை ஊத்தவா, இல்லனா பொங்கல் வைக்கவா? எனக்கு ஒரு பிபி மாத்திரை தான் வாங்கி குடுறா.
எந்திரிச்சோன்னா கூப்பிட வேண்டியதானே? நான் உங்களுக்கு பெட் காப்பி கொண்டு வந்திருப்பேன்ல. நீ எந்திரிக்க முன்னாடி தான் அவன் எந்திரிச்சிட்டானே. பிறகு ஐயோ அத்தை சும்மா இருங்க. அவங்க நைட்டெல்லாம் பேசிட்டே இருந்தாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அசந்து தூங்குனாங்க. அதான் என்னமோ பண்றாளே ஆதிரா. மாமா என்ன சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஆ எதுனாலும் ஓகே.
என்ன தமிழ் நடக்குதே? மாமா
என்ன?
கொஞ்சம் உள்ள வாங்க.
ஆ ஆ சரி.
என்னடா டேய் என்ன நீ என்னடாமா கதை சொன்ன? இங்க வேற மாதிரி நடக்குதே.
ஐயோ எனக்கும் ஒரே குழப்பமா இருக்க. அக்கா போயிட்டு வரேன்க்கா.
ஓ போ, போயிட்டு வந்து பக்கம் பக்கமா கதை சொல்லு போ. நீ ஏன் பேயண்டு நிக்கிற? இவ எப்படிக்கா கிச்சனுக்குள்ள வந்திருக்க முடியும்? என்ன சொல்ற? நான் தானே இவ நம்ம கிச்சன்ல நின்ன, வேற யாருமே இல்லையே. அழகுராணி கூட இன்னும் வரலையே. இவ எப்ப கிச்சனுக்குள்ள வந்தா? அதுக்கா நானு இவ வெதுவெதுப்பான வெளியில தான் குளிப்பா. நான் இன்னும் வெண்ணிய போட்டு வைக்கலையே. விக்கி தான் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ எப்படி பரப்பிட்டு வந்தா? போதும் தாயே, குடுக்கிற சாக்கெல்லாம் போதும். அது சதாண்டி, நாமளும் விடிஞ்சன தேடி இதே தான் நிக்கிறோம். இதை தாண்டி ஆதிரா போவே இல்லையே. பொண்ணு தர கூட இப்பதானே உள்ள இருந்து வெளியில வந்தா. போதும், என்னையும் பையன் கட்டுதியா? இல்லட்டி, நிஜமாவே ஆதிரா ஏதோ டபுள் கேம் தான் ஆடுறா. அவன் புலம்பிக்கிட்டு தானே வந்து நின்னான். அக்காவை இந்த டயத்துக்கு எந்திக்கவே மாட்டா.
இந்த அழகராணி எங்க தேடியும் காணுமே. என்னத்துக்கு வந்திருப்பாளே. பாட்டி வீட்டுல இருக்காங்க. பாட்டி கிட்ட வந்து வேண்டியதுன்னு போயிருக்கா. இன்னும் காணுமே. எப்படி உங்க கிட்ட எல்லாம் கேட்க?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு தமிழே. உள்ள போய் பார்த்துட்டு வந்துருவோமா? இங்கே இவ்வளவு டிராமா போடுதா, உள்ள என்னென்ன டிராமா போட்டுட்டு இருக்கான்னு யாருக்கு தெரியும்? அதெல்லாம் பொண்ணு திறக்கட்ட நடக்காது.
அண்ணி
வா தருண், டா காஃபி குடிக்கியா? ஐயோ ஆறி போச்சே, இரு நான் சூடு படுத்தி கொண்டுட்டு வரேன்.
நீங்க எதுக்கு சூடுபடுத்திக்கிட்டு வேற யார்ட்டையாவது கொடுத்து விடுங்க.
வேற யாரும் வீட்டுல இல்லடா, இரு நான் சூடு படுத்தி தாரேன்.
அப்படின்னா வீட்டுல யாரும் இல்லைன்னா அப்ப அழகராணி இன்னும் வரலையா? எங்க போனான்னு தெரியலையே. ஒத்தையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அண்ணி?
ம் ஆமாடா, ஒருத்தர் இல்ல.
சரி கண்ணி.
இரு நான் சூடு படுத்தி தாரேன்.
இல்ல நீ இருக்கட்டும், வேண்டாம். என்ன எங்க போயிருப்பா இவா? நைட்டு பதினோரு மணிக்கு கிளம்பி வந்திருக்கா. ஆனா இவ்வளவு நேரம் ஆகியும் வீட்டுக்கு வரல. எங்க போயிருப்பா? வீட்டுல யாருக்கிட்டயாவது சொன்னா அவன் மேல எதுக்கு உனக்கு இவ்வளவு அக்கறைன்னு கேட்பாங்களே. இப்ப என்ன பண்ண? எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே.
பரவாயில்ல, உள்ள வாங்க, என்ன நடக்குன்னு பார்க்கலாம். அங்க ஒரு இலவு நடக்காது, உள்ள வா. இவ ஏதோ ஏமாத்து வேலை பாக்குறா, நீ உள்ள வாடி. தமிழே, ஆதிரா பத்திலாம் எனக்கு கவலை இல்ல. அப்படின்னா பொண்ணு திறப்ப பத்தி உனக்கு சரியா தெரியாது. அத்தி அவனு லேஸ் பட்டவனும் கிடையாது. பரவாயில்ல, இப்ப நீ உள்ள வர போறியா இல்லையா? ஏடி, ஆனந்தி தெளிவா சொல்றா, அவ கிச்சனுக்கே வரல. நீ இவ எப்படி நம்ம தாண்டி போயிருக்க முடியும்? நம்ம தான் கரெக்டா வாசல்ல இருக்கோமே. ஆதிரா தானே எமவாத பாதவத்தி ஊம போல ஊந்து போயிருப்பா. நாம இவங்கிட்ட கதை கேட்டுட்டு இருந்தோம்ல, அந்த நேரம் போயிருப்பா. சரி, அப்ப எப்படி குளிச்சிட்டு சேலை கட்டினா அது எப்படி முடியும்? அதான் விக்கி பாத்ரூம்ல இருக்கானே. குளிச்சிட்டு தான் சேலையை மாத்தணும்னு கணக்கா? குளிக்காம கூட சேலையை மாத்தலாம். பய உள்ள குளிக்கிறதுக்கு சோம்பத்தனம் படுவா. அமெரிக்கால இந்த டிஷ் பேப்பர் வச்சு துடைப்பாங்களாம், அத ஃபாலோ பண்ணிருப்பா. வெயில் காலத்திலே அப்படிதான் அவ குளிப்பா. அடச்சி அமெரிக்கா இல்லடி, தலை கூட ஈரமா இருந்துச்சே, நான் பார்த்தேனே. இவ்வளவு பண்ணவ தலைய நினைக்கிறதுக்கு பெரிய விஷயமா? ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பா தமிழே. இல்லடி, எனக்கு ஏதோ ஒரு குழப்பமாவே இருக்கு. நான் இதை கண்டுபிடிச்சே ஆகணும். விட மாட்டேன். மரியாதையா உள்ள வர போறியா இல்லையா? சத்தம் கொடுக்க மாட்டான் தமிழே. அவன் என்ன கொடுக்கறது இப்ப பாரு. வேண்டாம் சொன்னா கேளு. பயவுளில் நம்மள மாதிரிலாம் கிடையாது தமிழே. இல்லட்டி, நான் சத்தியமா சொல்றேன், ஆதிரா என்னமோ பண்றா.